பார்க்குற பாரு, எங்க தான் கையை நீக்கிற பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கிறோம். நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
ஐரா பேசுறியாம்மா?
இன்றைக்கி எங்கள் சித்தியும் எங்கள் சித்தப்பா வந்திருக்காங்களா, அதே ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் தங்கச்சிக்கிட்ட வந்து வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, அது என்ன வச்சுட்ட பிள்ளை வாங்குறா?
அதையும் வீடியோவாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
ம், அது கட்டச்சி இவ்வளோ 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 கேன்சல் பண்ணுறீ.
ஃபோன் நல்லா வைப்பாள்
இருடி, வேற ஆள் கடிப்போம். மூச்சு போகாமல் எவ்வளோ பேசுகிறவங்க கடிப்ப முடியும். இருடி.
அதெல்லாம் வராது.
ஐரா
ஐஸு. இங்கேருந்து இங்கேருந்து மண்டதே ஐஸு தெரியுது. ஆ ஆ அப்படி காமி ஐஸு.
ஐரா
வெயில் வெயில் செம்ம வெயிலோ.
ஏ ஐரா வணக்கம் சொல்கிறா அவரு.
கால்ட்டா
ஐரா ஏ ஏ ஐரான்னு கூப்பிட்றியா? அப்பதான் நீ அவ பேசுவா.
சித்திக்கு வணக்கம் சொல்லு. வணக்கம் சார். ஆ என்ன
கால்ட்ட வணக்கம் சொல்கிறாங்களா?
அவ கால்கிட்ட வணக்கம் சொல்கிறா உனக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா மதியம் மதியந்தே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்களே, காலையில் எங்கள் அம்மா எங்கள் அம்மான்றேன் எங்கள் மாமா அந்த செடி பிடிங்கிட்டு இருந்தாங்க, சுண்டக்காய் செடி. அது வைக்காமல் அந்த வெயிலுக்கு வாடி போய் கிடக்கு பாவம் மாதிரி. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னென்னா எங்கள் சித்தியும் எங்கள் சித்தப்பாவும் வந்திருக்காங்க ஹைரா குட்டியை பார்க்குறதுக்கு. சித்தப்பா நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்களோட சித்தப்பா, இவங்க சித்தி. இன்னும் நிறையா டைம் காமிச்சாச்சு, இருந்தாலும் சொல்லணும்ல.
ஏ மேலே காமிச்சிட்டாளுங்க.
ஐரா அம்மா
ஐரா
என்ன குட்டி
ஆறு சாமி
அம்மா பாட்டு பாட்டு ஆட மாட்டாமா?
அதெல்லாம் அம்மாச்சிட்ட இருந்தாத்தே ஆட்டம்லாம் வரும்.
விஜயகாந்த் பாட்டு பாடுறேன் ஆட
ஆ
கேப்டன் பாட்டு பாடுறான்.
கேட்டு மட்டும் தான் ஆடுவாளா? இது எப்போ இருந்து ஐரா?
இந்தம்மா
ஹைரா
இந்த ஐரா பாரு, ஐரா பாரு.
முட்டை முட்டை சாமியே என்னடா?
ஹைரா அப்படி ஏன் அப்படி அமைதியாக இருக்கிற? ஃப்ரெண்ட்ஸ், மதியத்துக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுண்டா சிக்கன் வறுவல். இதில் வந்து காலையில் பொரிச்ச பீட்ரூட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வச்ச குடல் குடல் குழம்பு. இங்கே பாருங்களே, குடல் குழம்பு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். ஆனால் என்ன உரப்பு தான் கொஞ்சம் கூட போயிடுச்சு. மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருக்குது, உரப்பு மட்டும் கூடிடுச்சு. இன்றைக்கி எல்லாமே உரப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிக்கனுமே ஓவர் உரப்பு தான். இங்கே பாருங்களே, கலரே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. கொஞ்சம் பொடி கம்மியாக தான் போட்டேன், இருந்தாலும் கூடிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு வச்சு வடித்து ரெடியாக இருக்குது.
இதில் ஃபுல்லாமே நேற்று சமைச்சது, இது ஃபுல்லாக இன்றைக்கி சமைச்சது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் கிச்சனு. இதே ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ணணும் நான். சித்தி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், இன்ன வரையும் எங்கள் சித்திக்கிட்ட அமைதியாக இருந்துட்டு அங்கே போய் என்ன மாதிரி பண் டான்ஸ் ஆடுறாங்க.
கட்டச்சி வேற பாத்தீங்களா? அடிச்சே விடுவேன் நீ ஆடுனேடா, நீ அடிச்சே விடுவேன், நீ கட்டச்சி அடிச்சே விடுவேன்.
பாட்டு யாருமா நீ ஆடு சிலுக்கு.
இன்ன வரைக்கும் எப்படி இருந்து என்கிட்ட ஏ இப்போ ஆட்டம் வருதா உனக்கு?
அமைதியாக இருந்தாங்க.
ஏ
நீ ஆடுப்பா, நீ ஆடு சிலுக்கு. ம்.
ம்
அது கூட்டு வரணும்.
சுபிதா வாங்க சுபிதா.
சரி வா, ஓடியா வச்சுட்டு போயிட்டு வச்சுட்டு வா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு விசேஷமாக அதுக்கு செய்கிறதுக்காக வந்திருக்காங்க விசேஷத்துக்கு.
நானா இல்லை.
அப்படியே எங்கள் தங்கச்சி இன்னொரு தங்கச்சி பைத்ராவும் வந்துக்கிட்டு இருக்காங்க பின்னாடி.
ஓடியா ஓடியா ஓடியா
ஃப்ரெண்டு வந்துருக்கான்.
வா.
போயிட்டு வா சுபிதா. ஏன் சுபி
சும்மா வா, கொஞ்சம்.
சும்மா போயிட்டு வா, போயிட்டு வா, யாருமே இல்லைல்ல. ம் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதா கொட்டகை? ம் நைட்டில் நாங்கள் அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நேரம் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோமா. அதுக்கப்புறம் பாப்பாளுக்கும் வந்தாச்சு. ஒரே ரேடியா சத்தமாக. இந்த இந்த சைடு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த குழாய் கட்டியிருக்கிறது. அவுத்துட்டாங்களா? அதுக்குள்ளாட்டிங்க அவுத்துட்டாங்க போல இருக்கே. சமைக்கிறதெல்லாமே வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றது மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். லேட் ஆயிடுச்சா, பாப்பா வேறு அழுதுகிட்டே இருக்கவும் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு அப்புறம் அவங்கள பார்க்கறதுக்கு அதுக்கு நடுவில் வீடியோவே எடுக்க முடியலை. இப்போ எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன சமைச்சோம்னா குடல் குழம்பும் சிக்கன் கிரேவியும் தான் வச்சேன். இப்போ ஏன் ஏன்பா ஏன்டா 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 ஏன் தங்கக்குட்டி? சித்தி சாப்பிட்லையா? அவங்களாம் விசேஷ வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் கரெக்டாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அடுத்து என்னோட இன்னொரு தங்கச்சியும் வந்துட்டாங்க. வர்றப்பயே நல்லா சிரிச்சுக்கிட்டு அந்த சைடு ஒளிஞ்சிக்கிட்டே வந்தாலையா, நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு.
நானா வெட்டு வெட்டும் போட்டேன்.
எங்கே காமிங்க சித்தி.
நல்லா
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா விசேஷ வீட்டில் சாப்பிட்டு வெத்தலை போடுறாங்க. நாங்களாம் வீட்டில் சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள் வெத்தலை.
நாக செய்ய நாகம் கூட கட்ட வச்சுறாங்க, நாகம் காட்டக்கூடாது.
ஏன் ஏன் அப்படி காமிக்கக்கூடாது?
ஏய்
ம் உங்க ஜூஸ் குடிக்கிறாங்க.
என்ன சாமி வர்றியா? அம்மாச்சி தர்றியாடி?
நிறைய நீ உனக்கு பால் கொடுக்குறாங்களா? அது இந்த உரியா டப்பா
இல்ல அப்படி
பால் குடித்தா பிடிக்காது.
பால் கொடுக்குறாங்களா? டப்பா பாலாமா? அது குடி குடி.
ஏய் நல்லா.
அது ரெண்டு சாப்பிட்டு அப்படி.
ஆ அவ குடிக்கல, சும்மா அதிகேனே அவ குடிக்க மாட்டேறான்.
எடுக்கிறியா?
ம்
அவங்க என் கையை போய் இருக்க பிடிச்சிக்காரு, நான் குடிச்சா குடிக்கிறேன்.
டப்பா பாலா.
பக்கத்துலேயே ரேடியோ கட்டி ரெண்டு நாளாகவே ரேடியோ படித்து இப்போதே ஃப்ரெண்ட்ஸ் சமைக்கிறதுக்கு வந்து சாமி பாட்டு போட்டிருக்காங்க, முருகன் பாட்டு. அப்பாடா இப்போயாச்சும் இதை போட்டாங்களேன்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பக்கத்தில் பக்கத்துலேயே மைக் இருக்கவும் டம்மு டம்முன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சா. சின்ன பிள்ளை ஒரே அழுகை. சில சமயத்துக்கு ஒரு நல்ல குத்து சாங் மாதிரி போட்டோம்னா நல்லா கை காலாட்டி விளையாடுவாங்க. அவங்களுக்கு பிடிக்காத பாட்டு போட்டால் அழுவாங்க. இப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு ரெண்டு நாளாக. அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஜாலியாக உட்காந்து எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். என் தங்கச்சி வந்து கூட நான் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள காமிச்ச மாதிரி அவங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே உட்காந்து ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா சித்தி எல்லாருமே வீட்டுக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குது. இவங்க எல்லாருமே ஊருக்கு கிளம்புனோன்னா ரொம்ப போரிங்காக இருக்குது. இருந்தால் கொஞ்சம் வீடு கலகலன்னு இருக்கா, கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். இப்போ எல்லாருமே அவங்கவுங்க மாடு எல்லாம் வச்சு வளர்க்குறதுனால வந்த உடனே டக்குன்னு கிளம்பிடுறாங்க வீட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து எங்கள் அம்மாவும் என் சித்தியும் பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கு, எங்கள் சித்தி கட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சித்தி வந்து பூ சூப்பராக கட்டுவாங்க. நானும் இவங்களுக்கு மேலே சூப்பராக கட்டுவேன். என்ன சிரிக்கிறீங்க? நானும் பூ நல்லா கட்டுவேன், ஒரு அளவாக கட்டுவேன், ரொம்பையும் சொல்லக்கூடாது. ஏன் பவி என்ன இப்படி ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறீங்க?
நான் வந்து எனக்கு வந்து மல்லிகைப்பூ கட்ட தெரியாது, பிச்சி பூ கட்டுற மாதிரி தான் கட்டுவேன்.
எனக்கு வந்து இந்த குச்சி பூவு, இந்த கண்ணாமரம் எடுத்து கால் கட்டு இப்படி கட்ட தெரியும் எனக்கு.
ம்
இந்த பூவை ஊதமா கனாவா?
அக்கா
இந்த பூ எவ்வளோக்கு போய் வாங்கிட்டு வந்த?
என்னக்கா?
ஐம்பது ரூபா எவ்வளோ பூ?
எழுபது ரூபா சொன்னாங்க.
ஆனோடு இந்த கமலாவுக்கு அப்பா வந்தாரு.
ஆமா, பாத்தேன்.
ஆமா,
ம்.
சாப்பிட்டேன்.
ம் எங்கே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? இது நான் கட்டின பூ எப்படி இருக்கு?
தூரம் நாயல
அவ்வளோதான் பேச முடியும்.
வேற ஆளும் இன்னும் தெரியாது.
என்ன சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு? முதல்ல மழை வந்துருச்சுன்னு வச்சுக்க சங்கீதா, அந்த கொஞ்சம் நல்லா வந்துடும்.
ம்
ஆ
இந்த பூ ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கு, இதெல்லாம் கட்டவா வேணாமா?
எனக்கெல்லாம் முட்டை வச்சாதான் பிடிக்கும்.
இதெல்லாம் சாமி கிட்ட வச்சிருக்கு.
சங்கி, எனக்கெல்லாம்
ம்
நான்லாம் கட்ட முடியல வச்சுக்க சங்கீதா.
முட்டை வச்சாதான் ரொம்ப பிடிக்கும் பூ.
அந்த உதிரி பூ இருந்துச்சு வச்சுக்க, சாமி விளக்கு இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி பிடி போட்டு வச்சிரு.
ம்
ஆமாம், அப்படி
சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் இது நான் கட்டின பூ, இது எங்கள் சித்தி கட்டின பூ.
இப்போ தலை சீவி விட்டு வச்சுக்கடி
இந்த இது இப்படி கட்டல,
இது
சங்கீதா.
இது ரெண்டே இது கட்டல.
இன்னைக்கு இந்த வந்து திருவா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் நான் வாங்க வந்து
ம் இது வந்து எங்கள் சித்தி கட்டின பூ, இது நான் கட்டின பூ. அவங்க கட்டின நல்லா இருக்கு.
இந்த இந்த கவரில்
ஏ சங்கீதா, நீ வைக்கிறது தெரியுமா? அந்த காம்பு இருக்கிற சங்கீதா, இந்த காம்பு வந்து இன்னும் கொஞ்சம் இழுத்து வைடி.
இந்த இந்த வச்சுக்கடி சங்கீதா.
இவ்வளோ பூமாக்கியா
ம்.
ஏ சும்மா வை.
நான் காலையில இப்போ வாங்கினோடனே இல்லைன்னு சொன்னேன். சிவனுக்கு போ போவாளேன்னு சொல்லி சொன்னேன்.
இது கேபின்
பூவா கட்ட முடியுது, கட்ட தெரியாதுல.
கட்ட தெரியாதுல.
இந்த பால் குடிக்காத அவர் சொன்னா நீ இந்த பக்கம் தங்கச்சி வாங்கி போனதை கணக்கெல்லாம்.
கட்டி பழகு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களே, இந்த பூ வெளியில் வாங்கினா எப்படியும் ஒரு ஐம்பது ரூபாயே சொல்லுவாங்க.
ரைட்டு. அந்த மாதிரி இந்த பூவை தோட்டம் கடையில் விற்கிறப்ப இந்த இருந்துச்சு.
நாங்கள் இவ்வளவு பூவுமே ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி கட்டியாச்சு. இதில் கொஞ்சம், அங்கே கொஞ்சம்.
இந்த பூ எடுத்து அந்த பூ தான் நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
இந்த பூ நான் கட்டினது ஃப்ரெண்ட்ஸ்.
பிச்சி பூ வாங்கி பூ இந்த பூ பத்து ரூபாய்க்கு சங்கி.
இதில் அதுக்குள்ளே கண் இந்த கவரில் இருக்கிறது வந்து எங்கள் சித்தி கட்டினது. நான் நல்லா கட்டியிருக்கேனான்னு சொல்லுங்கள்.
அவருக்கு வீட்டுக்காரர் இல்லை.
பூ இப்படி தான் எனக்கு கட்ட தெரியும், உருட்டு கட்டெலாம் கட்ட தெரியாது.
ஆமாலே. வீட்டுக்காரர் வந்துருக்குது. நாங்க எல்லாரும் ஒரு நாள் உடக்குறோம். நல்லா வியாபாரம் போச்சு.
இந்த பூ வாங்கிட்டு உதிரி பூ வாங்கிட்டு வந்தது என் தங்கச்சி வாங்கிட்டு வந்தால.
ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு வியாபாரம் நானூறு ஐநூறுரூவா கூட கிடைக்கும்.
இங்கே பாருங்க,
அப்படியே புண்ண முன்னாடியே தட்டில் சுத்தி தருவாள.
ஹைரா பாப்பா எந்திரிச்சிட்டா.
கிடக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் காலத்துக்கு தர்பூசணி பழம் சாப்பிடுங்க. கலர் கொஞ்சம் கம்மியாக உள்ளதாக பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா கெமிக்கல்லாம் கலக்குறாங்களாம். பூசணி பூசணி மூலியமாக
மதுரையில் நியூஸ் பார்த்தியா?
இந்த பழசு இந்த கிடக்கே.
வெயில் ஒன்றும் சுத்தமாகவே முடியலையா, கண்ணெல்லாம் அப்படியே எரிச்சலாக இருக்குது. காலையில் குளிச்சும் குளிக்காத மாதிரியே நம்ம திரியிறாப்புல நிலமையா இருக்குது. நல்லா நீர் சார்ந்த பழங்கள் காய்கறிகள்லாம் நிறையா சாப்பிடுங்க.
ஏய் பாப்பா கொஞ்சமா
அடி குஞ்சாமா எங்க
ஐரா ஏய் ஐராமா என்ன கொண்டா நான் குடிக்க.
இந்த பிள்ளைய பிடிங்க மாச்சி, நான் பழம்
கொண்டா.
அப்புறம் எல்லாரும்
எப்படி கொடுத்தாலும் எப்படி அவ அப்படி எடுத்து கொடுக்கறதே வாங்க முடியும்.
என்ன தூக்கம் இருக்காது.
எனக்கு கொஞ்சம் கொடு.
ஏ அழகி அழகி என் பேர்ல அழகி எங்க
அவங்களே தோல் மாதிரி சொல்லுவாங்க, அவங்களே வாங்கிட்டு.
அழகு
ஏ கட்டாசி, ஏய்
என்ன சொல்லிக்கிற? ஏ கைரா ஏ கைரா
என்ன ஆடுற? என்ன பழக்க பழகுற?
அதான் குட்டியாடி. ஆனா அந்த பிள்ளை புள்ளாத பிள்ளை அப்படியே ஆளை பார்த்தா சிரிக்கிறாடி.
சித்தி அவளை கரெக்டாக கரெக்டுன்னு தெரியும்.
அவங்கள பார்த்தா சிரிக்க.
நான் அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் வச்சிருந்தேன்னா இவ்வளவு சளி இருக்கும் சித்தி.
அழகி அழகி
அப்போதைக்கே கொஞ்சம் பால் பால் குடிச்சிட்டு கொஞ்சம் பால் இவ்வளவு சளி.
அங்கே அவங்க போனா சிரிப்பு வந்துருச்சு. ஒரு
அழகி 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 அழகி
அந்த மூஞ்சியே மாட்டுவார். அவர்கிட்ட போனா சிரிப்பு வந்துருவாங்க.
கையில அழகி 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 சில்லு.
ஆட்ட ஆட்ட ஆட்டம் வந்துருச்சு.
அந்த அம்மா அவங்க பாட்டு
ஏ சிப்பி தலையை சீவிடி. அப்புறம் அவர் கிளம்பிடுமா. நீ இப்போ ஊருக்கு போறாங்க, அப்புறம் நோக்கால உட்காந்துட்டு இருக்க.
சும்மா சொல்ல மாட்டாங்கம்மா. ஏதாச்சும் சும்மா சொல்ல ஆட மாட்டா. கல்லியம்மா சில்லுக்கு, கல்லியம்மா சில்லுக்கு, கல்லியம்மா சில்லுக்கு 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 சில்லுக்கு. ஏய் அக்கா சில்லுக்கு.
காசு கொண்டு நீ கொடுக்குற அவங்க எப்போ தொலை பிடிப்பாங்களோ.
ஆ நான் அப்புறம் வந்து கேட்டேன் பாரதிட்ட, தாத்தால கேளு அப்படின்னு சொல்லி கேட்க சொல்லி எனக்கு கொடுக்க
ரெண்டு இடத்துல இதே கேட்ட கேட்டுக்கணும்ல.
ஐரா லட்டு
கேட்கல.
நம்மள்ட்ட அவுட்டர் இருந்துச்சு,
டவுல் இருக்கு வேணாம் மிட்டாங்க. அப்புறம் நான் நான் நீ அப்புறம்
அது பூச்சி வச்சு போயிருந்துச்சு.
சங்கி மறுபடியும் எடுத்துட்டு வந்துட்டியா?
தான் கொடுக்க போறாங்க.
பாதியை குடு குடு.
ம் இல்லை பன்னெண்டு ரூபாயா?
சின்னது வந்து பெருசு.
வாயை பாரு, வாயை பாரு.
வாடி என்னை பார்த்தா சொல்ல அம்மனை குட்டி அம்மனை குட்டி
உப்பு தட்டி போட்டு நம்ம இப்ப இப்படி மச்சா தரமா நீங்க.
இந்த கை
இங்க வா.
ஓட்டு சரி, இந்த மாட்டை அம்மா ஊருக்கு வச்சுடி, ஊருக்குள்ள அந்த காலைக்குள்ள சுத்தி வருடி, நான் சுத்திட்டே.
இங்க வாடி மயில், எங்க வீட்டுக்கு வர்றியா? ஆட்டா நல்லா கவனிச்சுக்கிறேன். இப்படி பழமெல்லாம் வாங்கி போட மாட்டேனே நான். மயிலு, எங்க வீட்டுக்கு வர்றியாத்தா? மயிலு, நீ ஓடுறிய இந்த மக்கள் எடுத்து நான் விரட்ட முடியாது. இந்த மாடுனா அப்புறம் இப்படி குஞ்சோட பிடிச்சா விடுறது.
தெரிஞ்சிருக்கே. என்ன சைடு ஃபுல்லா கிராச் இருக்கு.
அது எடுத்து வச்சு வச்சிருக்காங்க.
இந்த கொஞ்ச மனசை எடுத்துக்கிட்டு நின்னுட்டு இருப்பாங்களே இருக்காங்க.
முதல்ல எங்க சின்னம்மாக்கா அந்த அப்புறம் வாசனை இருக்கும்ல.
நீ சாப்பிட மாட்டீங்களா?
ஏம்மா என்ன
ஸ்கூல் டிரைவர் தம்பி.
என் அம்மா வீட்டுக்கு இருக்கிறதுக்குள்ள டிக்கிக்கலாம் இருந்துச்சுல.
என்ன
எங்கள் சித்தி, எங்கள் சித்தப்பா, எங்கள் சுபிதாலாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
இப்படி போனே எடுத்துட்டு போயிருச்சு எங்க அம்மா.
இது வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வர்றேன். யாருனாலும் நான் ஒரு நாலு இங்க வந்து மாடு வாங்குறேன் வருவேன்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சித்தி, எங்கள் சித்தப்பா, எங்கள் சுபி கிளம்பிட்டாங்க.
தேவையில்லாத இடத்த உங்களுக்கு நானும் தோண்டிட்டே இருக்கேன். பாருங்க, நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன். நான் சொன்ன நான் சொன்னதை நீங்க யோசிச்சு பாப்பீங்க.
நல்லதானே நல்லதானே.
வாங்குறது ஜாலியா இருக்கும், அதை பத்தி போய் வரணும்.
தூக்கிட்டு போங்க சுபிதா.
ஐரா ஐரா, என்ன இது அழுகாம இருக்குது அம்மாலே?
ஹைராவை தூக்கிட்டு போங்க.
சிவி சிவி நல்லா பேசாம இருக்காங்க.
என்ன சாமி என்ன சாமி?
அந்த பிள்ளையும் பேச மாட்டாங்க, அதுவும் பேச மாட்டாங்க. ரெண்டும் அமைதியா இருப்பாங்க.
அப்படியே வச்சுக்கலாமா?
அம்மாச்சி, இது மஞ்சளா தொங்கிக்கிட்டே இருக்கு, என்ன ரெயின் கோட்டா?
உங்க அப்பா ஒண்ணு தாண்டி.
ம் பார்த்து
என்ன ஹீட்டா இருக்க மாதிரி இருக்கு.
சித்தப்பா பார்த்து போயிட்டு வாங்க.
பாம்பு பி பி பி.
சித்தப்பா ஃபஸ்ட்டு வந்து டாட்டா காமிங்க.
ஹைராமா டாடா காட்டு, டாடா காட்டு, டாடா காட்டு, டாடா காட்டுமா?
சும் சரிங்க சித்தப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
அங்க பாரு, அங்க பாரு, டாடா காட்டு.
சாயங்காலமே. இந்த
ஏன் போனீங்கம்மா?
ஓ
சொல்றாங்க.
போனேன்.
நீ
பால் டப்பா எடுத்து போட்டு உட்காந்துருக்கேன்.
சரி, போயிட்டாங்க.
போற மாதிரி இருந்தா இன்னைக்கு மதுரைக்கு போற மாதிரி இருந்தா போன் பண்ணு.
நீ நைட்டு ஊருக்கு போறீங்களா? நைட்டு ஊருக்கு.
ஏன்னா ஆயுள் போறியா இங்க?
எங்க
கீழே போட்டுருவ.
சித்தி. ஆ சரி சுபிதா.
ஏம்மா நீ போய் எட்டு போன் பண்ணுங்கம்மா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டாங்க எங்கள் சித்தி.
அம்மா டாடா காட்டு, ஹைரா குட்டி டாடா காட்டுமா? இந்த மக்கு
ஆ பாய் சுபிதா.
வேர்க்கூர் வருது கையில.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் தான் இருக்கோம். என் தங்கச்சி, எங்கள் அம்மா,
நீ அம்மல் தான் இருக்கணும்.
லட்டுமா ஐராமா, ஐராமா, என்ன பண்றீங்க?
என்னோட செல்லக்குட்டி பாப்பா, எங்கள் ருத்ரன், நான், அம்மாச்சி, தாத்தா, மாமா. ம் அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்ல ஹைராமா டாடா காட்டுமா? ஒரு டாடா காட்டிடு. டாடா காட்டுமா?
ஏய், இப்படா இருந்தா ஸ்ட்ரைக் கொடுத்து விட்டுருவாங்க, வச்சுட்டு பாரு.
அங்க பாரு,
மறந்துடாம பக்கத்தில் உள்ள பெயில் பெயில பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
மிரண்டா குடிக்கிறியா?
Thank you friends, thanks for வாட்சிங்.
கண்ணை பிடிச்சி கிள்ளி கிள்ளி வாங்கனே.
எங்கள் தம் சித்தி உங்களுக்கு டாட்டா காமிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க.
மிரண்டா குடிக்கிறியா? மிரண்டா மிரண்டா பவித்ரா.